ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு பெண்ணிற்கும் நன்கு திட்டமிடப்பட்ட கல்வி வழங்கப்பட வேண்டும். நாட்டின் பிரச்சனைகளை அவள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இருக்க வேண்டும். நாடு, சமூகம் மற்றும் குடும்பத்திற்கு தன் சக்திக்கு உட்பட்டு தன்னால் இயன்ற சேவையையும் உதவியையும் அவள் செய்ய வேண்டும். எந்த ஒரு நாட்டையும் நிர்மாணிக்க வேண்டுமானால் அந்நாட்டு பெண்கள் தகுந்த பண்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டும். வரும் தலைமுறை இன்றைய அன்னையர்களால் உருவாக்கப்படுகிறது. இன்றைய தலைமுறை அதர்மமும் அக்கிரமமும் நிறைந்ததாக இருக்கிறது. ஏனெனில் அவர்களது அன்னையர்கள் போதுமான விழிப்புடனும் புத்திசாலித்தனத்துடனும் இருக்கவில்லை. போகட்டும், நடந்தது நடந்து விட்டது. அடுத்த தலைமுறையை காப்பாற்ற பெண்களை உரிய நேரத்தில் எச்சரித்து பண்டைய கால பெண்டிரை முன்மாதிரியாக கொள்வதற்கு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எந்த காலமாக இருந்தாலும் பெண்களே நாட்டினுடைய முன்னேற்றத்தின் முதுகெலும்பு, தேசத்தின் இதயம், அதன் சுவாசம் போன்றவர்கள். இந்த பிரபஞ்ச நாடகத்திற்கு பிரதானமான புனித பாத்திரத்தை வகிப்பவர்கள் பெண்களே. தர்மவாகினி அத்தியாயம் 5. பெண்களிடமுள்ள புனிதமான மற்றும் தியாக உணர்வுகள் ஆகியவற்றை முன் உதாரணமாக கொண்டு ஆண்களும் பற்றி ஒழுகினால் உலகம் நிச்சயமாக முன்னேறும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.